Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம சாய்பாபா Message பார்க்க போகிறோம். பாபாவோட Guidance Blessings பார்க்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு பைல் வச்சுருக்கேன். இந்த ஏஞ்சல் கார்டு வந்து பைல் நம்பர் ஒன், இந்த ஏஞ்சல் கார்டு வந்து பைல் நம்பர் டூ. ஓகேவா? இப்போது இந்த பைல் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸாக ரெண்டு நிமிஷம் கண்களை மூடி ப்ரீத் பண்ணிவிட்டு எந்த பைல் உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அந்த பைல் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரீடிங் பாருங்கள். ஓகேவா? இப்போ பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம் வாங்க. Friends, pile number one choose பண்ணவங்களுக்கான reading பார்க்குறோம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம ரீடிங் பார்க்கலாம் வாங்க. பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, சவால்கள் என்ன, பாபா என்ன உங்களுக்கு Guidance கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க உங்களோட அந்த குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஈகோலாம் போயிட்டுருக்கு. இது வந்து energy reading, collective reading guys. இப்போது நான் சொல்லிகிட்ருக்க ஒவ்வொரு மெசேஜ் ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தி வரும். ஒரு சிலருக்கு நான் கொடுக்குற எல்லா மெசேஜும் ஒருத்தருக்கே பொருந்தலாம். ஏன்னா அவங்க அத்தனை விஷயத்துலையும் லேக் ஆகிருப்பாங்க. ஓகேவா? இந்த இப்போ இப்போ நான் சொல்கிறது வந்து இப்போ ஃபேமிலி இஷ்யூஸ் காமிக்குது. இது உங்களோட ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். ஓகேவா? ஜஸ்டிஸ் வந்திருக்காரு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் பேலன்சிங்காக இருக்கணும், கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அந்த ஃபேமிலி பாண்டிங் நல்லாயிருக்கும், அந்த குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நிலவும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஃபேமிலின்னா அம்மா அப்பா குழந்தைகள், வ வயசு, அதாவது பெரிய பசங்களாக இருப்பாங்க. மேபி உங்கள் பசங்கள்லாம் பெரிய வளர்ந்த பசங்களாக இருக்காங்க அப்படிலாம் பாத் இருந்தாங்கன்னா உங்களுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப அவங்க இப்போ நீங்கள் பார்க்குற இப்போ ரீடிங் பார்க்குறவங்க வந்து உங்களோட ஆப்போசிட் பர்சன் வந்து கொஞ்சம் வந்து என்ன தான் அவங்க வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் நீங்களும் ஆர்கியூமெண்ட் பண்ணி அவங்களும் ஆர்கியூமெண்ட் பண்ணால் அது வந்து சரியாக வராது. ஓகேவா? கொஞ்சம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு நிமிஷம் நின்று நிதானிச்சு கேளுங்க. நீங்கள் அவங்க சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தரோட பேச்சை ஒருத்தர் கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த செவன் என்ன சொல்கிற ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஓகே நம்மளோட பேச்சை கேட்குறாங்க, நம்மளோட இதுக்கு வந்து லிசன் பண்ணுறாங்க, அப்போ அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். அப்போ அவங்க அந்த இது அந்த லெவல்லேருந்து இறங்குவாங்க கொஞ்சம். ஓகேவா? ஜஸ்ட் நீங்கள் லிசன் பண்ணுங்கள், ஒருத்தரோட அந்த இது வாய்ப்பு கொடுங்க. ஓகேவா?
இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களோட அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் வந்து நல்லாயிருக்கு. இது வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லைனா லவர்ஸாக இருப்பீங்க, இல்லைனா குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரி நான் சொன்ன இத்தனை உறவுகளில் நீங்கள் யாராவது இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது ஒரு மகளாக இருக்கலாம், இல்லை மகனாக இருக்கலாம், உங்கள் அப்பா அம்மா, உங்களோட ஒய்ஃபு, இந்த மாதிரி குழந்தைகள், இவங்க கூடலாம் நீங்கள் வந்து ஒரு கிளாஷில் இருக்காதீங்க. கொஞ்சம் வந்து உங்களோட அந்த இது கோபதாபங்களை இது பண்ணிக்கோங்க, உங் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரீடிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுல சில பேர் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு பிரேக் ஆகிருக்கு, உறவுகள் ரொம்ப காயப்படுத்திருக்காங்க, ஒரு third party female male energy இருக்குது. ஓகேவா? அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகி நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா ஒரு நியூ பிகினிங்ஸ், இந்த பழைய லைஃப் சைக்கிள் முடிஞ்சு எனக்கு இது வேண்டாம், இதுலேருந்து நான் வந்து I will get back அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ரிமூவ் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட வேலையை உங்களுக்குன்னு ஒரு ஃப்யூச்சர் வேணும்னு சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த உறவு ஏன் அது பிரேக் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு third party female male energy காரணமாக இருக்குது. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறவங்கள சில பேர் வந்து ரீகன்சிலேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு கம்யூனிகேஷன் வருது. ஒரு சிலர் வந்து நியூ பிகினிங்ஸ் வேணும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களோட பழைய வாழ்க்கையிலேருந்து நீங்கள் வெளில வந்து தைரியமாக ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்கள் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு குட் பை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து நியூ லைஃப்காக என்ட்ராகிறீங்க. உங்களுக்கான அந்த லைஃப் பார்ட்னர் வருவாங்களா, அவங்க அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா அப்படின்ட்டு ஒரு ஒரு சிலரோட எண்ணம். அவங்க நமக்கு எல்லா விதத்திலும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா கொஸ்டின் இருக்கா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு எல்லா விதத்திலும் சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் கைஸ், இதில் இப்போ டாரூட்டில் வந்து அவங்க Blessings கொடுக்குறாங்க, யூனிவர்ஸ் வந்து இந்த Blessings இருக்குது அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பிளெஸ்ஸிங்ஸை நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு நீங்களும் உங்களோட பேரும் எந்த பிளாக்கேஜஸும் இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜியில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த சொல்கிற இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரீச் ஆகும். இதோட நான் ஏன்னா நான் நிறைய இதை மாதிரி பார்த்தாச்சு, அதனால தான் என்னோடய கிளைண்ட்டுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன், நான் ஒவ்வொரு பதிவிலும் உங்களுக்கும் சொல்கிறேன். இது மாதிரி ஒரு இஷ்யூஸ் வந்து நீங்கள் பிரேக் ஆகி மறுபடியும் புது லைஃப்க்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் நெகட்டிவான எனர்ஜியோடு தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற பர்சனும் அப்படி தான் வந்து அமைவாங்க. நீங்கள் வந்து எப்படி மைண்டில் வந்து உங்களோட பழைய ஃபெயிலியரை பார்த்தீங்களோ அதே விஷயம் அகைன் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஆரா ஸ்கேன், அவரோட ஆரா ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு, இது நீங்கள் பார்க்குறது ஒரு மெயிலாக இருந்தீங்கன்னா உங்களோட ஃபீமேல், அதாவது உங்களோட உங்களுக்கான அந்த பேர் இருக்காங்கல்ல ஃபீமேல் எனர்ஜி, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஆரா ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு அந்த எல்லாமே அந்த ஆரா வந்து பொருந்தி இருக்குது அப்படின்னா உங்களோட சோல் கூட செக் பண்ணி தந்துடுவேன் நான். ஓகேங்களா? இது வந்து உங்கள் கர்மா சோலா, இல்லைன்னா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆரா தானா, இல்லை வேறு ஏதாவது சோல் சம்மந்தமான விஷயம் இருக்கா இதில் அப்படின்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு அதில் வந்துடும். அது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்ணாமல் நீங்கள் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன தான் மூவ் ஆன் பண்ணாலும் வரா மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளில் ஃபெயிலியர் வந்துடும். இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் பிரேக் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா இந்த மாதிரி பிரேக் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்னா இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது ஒரு Guidance, இது ஒரு தீர்வு உங்களுக்கு. ஓகேவா? ஒரு சிலர் வந்து லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இதே தான், உங்களுக்கும் கண்டிப்பாக கம்யூனிகேஷன்ஸ் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு வந்து லைஃப் பாண்டிங் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு Guidance எடுத்துக்கிட்டு ஒரு தீர்வு அது பண்ணிவிட்டு போயிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா மூவ் ஆன் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு குருமார்களுடைய வழிகாட்டுதல் இருக்குது. நீங்கள் பார்க்குறது வந்து செந்தில் ஆண்டவரை வணங்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க, முருகர் வழிபாடு பண்ணுறவங்களா இருப்பீங்க. நீங்கள் வந்து கடவுள் நிறைய உங்களுக்கு சைன் கொடுக்குறாங்க, குருமார்களுடைய ஆசீர்வாதம் இருக்குது, சாயோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. அவர் நிறைய உங்களுக்கு வழிகள் திறக்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பழைய விஷயங்களில் பிரேக் ஆகிட்டு நீங்கள் நியூ நியூ ஆன் இதுக்கு போகிறதுக்கு ஒரு சிலர் ரெடி ஆகிட்டீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அப்படியே யோ அந்த யோசனையிலேயே அது ஸ்ட்ரக் ஆகி உக்காந்துருக்கீங்க. அதனால் புதிய விஷயங்களையோ உங்களை அப்டேட் பண்ணிக்கிறதையோ மறுக்கிறீங்க. அப்புறம் கிராட்டிடியூட் சொல்ல மறந்துட்டீங்க. ஓகேவா? கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், குருமார்களை கைப்பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? அவங்க சொல்கிற Guidance, அவங்க கொடுக்குற சைனை பிக்கப் பண்ணி மேலே வாங்க. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு குட் கர்மா ஸ்டார்ட் ஆக போகுது கைஸ். ஒரு சிலருக்கு மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது, அதனால் சில ஸ்ட்ரகிளில் நீங்கள் எடுக்கிற முயற்சியிலலாம் வந்து தொடர்ந்து வந்து ஃபெயிலியர் பார்க்குறீங்க, ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. ஒரு சிலருக்கு டெவில், ஒரு உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு மஸ்குலன் எனர்ஜி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொல்லை கொடுக்குற உங்களை உங்களோட எனர்ஜியை ட்ரைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? உங்களோட ஃபுல் எனர்ஜியும் வந்து அந்த மஸ்குலன் எனர்ஜி ட்ரைன் பண்ணிட்டாங்க. So be careful. ஒரு சிலருக்கு ப்ரப்போசல் வருது, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சிலருக்கு வந்து நியூ ப்ரப்போசல் வரும். ஒரு சிலர் வந்து அந்த லைஃப் சைக்கிள் பழைய சைக்கிள்லேருந்து வெளியில் வந்து நியூ சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய அந்த பர்சன் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இன்னர் அண்ட் அவுட்டர் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக இருப்பாங்க.
கண்டிப்பாக ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது கைஸ். இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வராங்க. செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் அதெல்லாம் கூட நடக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்காக நிறைய முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சிலருக்கு ரீகன்சிலேஷன் இருக்குது. ஓகேவா? சூப்பராக வந்திருக்கு கார்டு. ரெண்டாவது, நான் குருமார்களோட இதுவை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க கொடுக்குற சைனை வந்து பார்த்து அதை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களோட நிறைய விஷயங்கள் தடைகள் எல்லாம் விலகும். ஓகேவா? அடுத்தடுத்து நீங்கள் செய்கிற விஷயங்களெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகும். அதுக்கு தான் அந்த விஷயங்கள், சில விஷயங்கள் சொன்னேன்ல நான் உங்களுக்கு ஆரா ஸ்கேன் பற்றி, சக்ரா பிளாக்கேஜஸ் பற்றி சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிறேன், இந்த பதிவிலும் சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஏஞ்சல் மெசேஜில் என்ன Guidance கொடுக்குறார் பாபான்னு பார்க்கலாம். இந்த நியர் ஃப்யூச்சர் நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்களுக்குள்ளே ஏதாவது கேள்விகள், இதெல்லாம் எனக்கு எப்போ நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் எப்போ மாறும், ஏதாவது கேள்விகள் வச்சுருந்தீங்கன்னா வெகு சீக்கிரத்திலே எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறாரு. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். If you believe, நம்பிக்கை இருந்தால், நம்பினால் நடக்கும். ஓகேவா? ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீ, இதை அவ்வளோ எவ்வளோ அழுத்தமாக சொல்கிறாரு பாருங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம், it's up to you. இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ Guidance, இவ்வளோ வழிகாட்டுதல், குருமார்களை கைப்பிடிச்சிக்கோங்க, அவங்க உங்களோட இதுவை வந்து அவங்க கொடுக்குற அந்த சைனை கவனிங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த ச அந்த சைனை கவனிக்க மாட்டீங்க, உங்களோட பழைய விஷயங்களையே அப்படியே சோகமாகி உட்காந்துருக்கீங்க. அதெல்லாம் வேண்டாம். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். ஸோ இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். யாருக்காவது வந்து ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ் இருக்குது, நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ணி சக்ஸஸ் ஆகணும், எங்களோட ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் சரியாகணும், இல்லை ரீகன்சிலேஷன் வருது அப்படின்னாலும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு நல்லா இருக்குது எனர்ஜி, ஒரு சிலருக்கு அந்த பிளாக்கேஜஸ் ஃபெயிலியர் தொடர் ஃபெயில் ஃபெயிலியரில் இருந்து நீங்கள் வெளியே வரீங்கன்னா அகைன் வராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேவா? கடவுள் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கார், நீங்கள் தான் அதை வந்து ரிசீவ் பண்ணிக்கணும். ஓகே. அப்புறம் மேடம் நீங்கள் சொன்னீங்களே, நான் வந்து அன்றைக்கி நான் எனக்கு வந்து வரா மாதிரி இருந்துச்சு, ஆனால் வந்து எனக்கு எதுவும் நடக்கலையே அப்படின்னு அந்த அந்த கொஸ்டின் மார்க் எங்கிட்ட நீங்கள் அப்படின்னு வந்துக்குன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கடவுள் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் கைட் பண்ணிட்டார். டிவைன் பாத்தில் வந்து நீங்கள் இங்கே முடியாதுங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன வேணும்? ஹெல்த்து ஹெல்த்து விஷயம் சரி பண்ணி கொடுக்கணுமா? உங்களுக்கு ஃபேமிலி பிரச்சனை சரி பண்ணி கொடுக்கணுமா? உங்களுக்கு வந்து உங்களோட மேரேஜ் லைஃப், மேரேஜ்க்காக நீங்கள் வந்து எடுக்கிற முயற்சி வந்து ஃபெயிலியர் ஆகுது, மேரேஜ் நடக்கணும், குழந்தை இல்லாமல் இருக்குது, குழந்தை பாக்கியம் வேணும், என்னென்ன இஷ்யூ உங்களுக்கு நீங்கள் ஏ டு இசட் எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது, எல்லாத்துக்கும் ரெமிடி தரேன். ஃபாலோ பண்ணி நீங்களும் பயனடைங்க, நிறைய நாலு பேருக்கு சொல்லுங்கள். ஓகேவா? ஒரு நிறைய பேருக்கு ஒரு ஹை ஓப்பனிங்காக இருக்கும். ஓகே, வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கணுன்ற அந்த ஐடியா ஏதாவது இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை வாய்ஸ் மெசேஜ் ஷார்ட்டாக போடுங்க, ஓகேவா? டெக்ஸ்ட் அடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் ஒரு பே ஒரு ரெண்டு பக்கத்துக்கு நீங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்புகிறீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க. ஷார்ட்டாக என்ன வேணுமோ அதை போடுங்க. உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தருவேன் நான், ஓகேவா? அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த டைமில் உங்களோட விஷயங்களை நீங்கள் என் கூட சொல்லி நீங்கள் அதுக்கு கிளாரிட்டி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு வந்து நான் அப்பாயின்மெண்ட் டைமில் உங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணி தருவேன். உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும் வேணும்னாலும் இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கலாம். தீர்வு வேணும், எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கான தீர்வும் நான் சொல்லுவேன், சரியா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகுங்க. Okay, God bless you. குருச்சரணம்.